அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Ramanan அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது பலன் தான். அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம். இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம். தினப்பலன்களாகட்டும், வார பலன்களாகட்டும், மாத பலன்களாகட்டும், இதுதான் சொல்கிறோம். ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும். அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது, எங்களுக்கு கஷ்டமாக இருக்குன்னு சொல்கிறதோட 70% அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை. நிறைய பேர் கமெண்ட்டில் போடுறாங்க. நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவுசெய்து பலன் போடலைன்னா ரொம்ப கஷ்டம் சார், நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும். ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம். அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு 1.5 நிமிஷத்துல 2 நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும். அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை பார்க்க முடியும். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். டைரெக்டாகவும் வந்து நீங்கள் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூர் நம்ம ஆஃபீஸ் தான் இயங்கின்னு இருக்கு. அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும். ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம்.
ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மாத பலன்களை தான் நம்ம பேச போகிறோம். பட் பேசிக்கலாக ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, எல்லாருக்கும் நன்றி, பேரானந்தம். ஏன்னா இப்போ ரீசன்ட் பாஸ்டாக நடக்கக்கூடிய விஷயங்கள் நீங்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கு என்னுடைய நன்றி. மேலும் தொடர்ந்து நம்முடைய வீடியோக்கள்னால உங்களுக்கு நிறையா உபயோகமாக இருக்கிறதுன்னு சொல்லி என்னுடைய இந்த பணியை தொடர்ந்து பண்ணோம் அப்படிங்கக்கூடிய வேண்டுகோள். ரொம்ப சந்தோஷம். நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு மனசுல தோணி இருக்கக்கூடிய எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் எழுதலாம், தப்பில்லை. இந்த தப்பான லாங்குவேஜு, கெட்ட வார்த்தைகள், வன்மத்தினால் எழுதக்கூடிய வார்த்தைகள், இதெல்லாம் சுத்தமாக கண்டுக்க மாட்டோம். அதனால் பெருசாக ஃபீல் பண்ணாதீங்க. நீங்கள் எழுதுனா நாங்கள் ஃபீல் பண்ணுவோம்னு நினச்சிக்க வேண்டாம். ரியாலிட்டி என்னென்னா, நம்ம நல்ல கன்ஸ்ட்ரக்டிவ் கமெண்ட்டாக இருக்கக்கூடியவங்களுக்கு மட்டும்தான் பதில் சொல்கிறோம். இந்த மாதம் பொதுவாகவே சொன்னோம்னா 10ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும். எல்லா ராசிகளுக்கும் 10ஆம் தேதி வரைக்கும் நிறைய டாக்குமெண்ட்டு, சைனு, பில்டிங்கு, அப்ரூவலு, எழுத்து, ஓவியம், அதே மாதிரி பேப்பர் ஒர்க்கு, இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் குளறுபடி, பிரச்சனை, அதிகமான ஆசை, லஞ்சம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் வந்து நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும், இல்லைன்னா வாங்க வேண்டியதாக இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு சமாச்சாரம் நடந்துன்னு தான் இருக்கும்.
10ஆம் தேதிக்கு அப்புறம் நிறைய பிரச்சனைகள் ஓயும், டென்ஷன் குறையும், நம்ம எடுத்து நடத்தக்கூடிய காரியங்கள்லாம் நல்லா செட் ஆகும். இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா குரு சுக்கிரன் இணைவு. இந்த குரு சுக்கிரன் இணைவு தான் மெயினான சமாச்சாரமா இந்த வாரத்துல இந்த மாசத்துல ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும். ஏகப்பட்ட நல்ல விஷயம்னு சொல்றது என்னன்னா, சுக்கிரன் என்பது பெண், குரு என்பது ஆண். அதே மாதிரி காசு பணத்துக்கும் சம்பந்தப்பட்டது குரு சுக்கிரன் தான். ஸோ இது ரெண்டு விஷயத்துல தான் மேஜர் ஈவெண்ட் எல்லாம் நடக்க போகுது. இந்த ஒரு முழுக்கமான இந்த மாசம் ஃபுல்லா அதுதான் நடக்க போறது. As usual building, construction, bridges, railway தண்டவாளம், ஹெவி மிஷினரி, காவல்துறை சார்ந்தது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேச்சு, சர்ச்சைக்குரிய விஷயம். நிறைய இடங்கள்ல அதாவது நீரினால் அழிவுகள் பயங்கரமா பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த ஏரியாக்கள்லாம் மெயினாக சொல்றது கன்னியாகுமரி, நாகர்கோவில், திருச்செந்தூர், அப்புறம் திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல், இந்த கீழே பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த பவானி, பெருந்துறை, அந்த கோயம்புத்தூர், இந்த கொங்கு பெல்ட் ஃபுல்லாக இதெல்லாம் கொஞ்சம் கண்டிப்பாக பிரச்சனைக்குரிய விஷயங்கள் நிறையா நடக்கும். நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்தில் குரு சுக்கிரன் இணைவு, சனி செவ்வாயுடைய இணைவு, இதில் ரெண்டு விஷயம் நல்லது, ரெண்டு விஷயம் கெட்டது. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கிடு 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 கிடுன்னு பணம் வரும். செம்ம பணங்க. ரிஷபத்துக்கு கோடான கோடி நன்றிகள் சொல்ற அளவுக்கு பணம் வருங்க. குடும்பத்துல ரொம்ப சந்தோஷமான விஷயங்கள் ஏராளமா நடக்கும். கண்டிப்பா நீங்க நெக்லஸ் வாங்குவீங்க, இல்ல கோல்டு வாங்குவீங்க, இல்ல வெள்ளி வாங்குவீங்க, விலை உயர்ந்த எலக்ட்ரானிக் கேஜெட்ஸ் மாத்துவீங்க. 2, 6, 10 கூடிய பாவங்கள்ல ராகு உட்கார்ந்துருக்கறதுனால அந்த பணங்காசுக்கு பிரச்சனை கிடையாது. ஆனா குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபருக்கு ஹெல்த் இஷ்யூ, அதாவது அடிவயிறு சார்ந்த கழிவுகள் போகக்கூடிய சார்ந்த பிரச்சனைகள் வரும். நண்பர் அல்லது நண்பி யாரா இருந்தாலும் சரி, அவங்க கிட்ட மட்டும் எச்சரிக்கையா இருந்தா போதும். ரிஷபத்துக்கு அருமையான ஒரு டைம் பீரியட். 10ஆம் தேதிக்கு அப்புறம் எந்த விஷயத்துலையுமே தடை இருக்காதுங்க. சூப்பரா இருக்கும். பயங்கர தைரியம், நல்ல என்ன ஆனாலும் சரி நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிற நம்பிக்கை செமையா இருக்கு. தாயாருடைய ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் அக்கறையா இருந்தா போதும். ஸோ பேசிக்லி காசு, பணம், சந்தோஷம், முகம், அழகு எல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலகட்டம்.
அதே மாதிரி ரிஷபத்துக்கு பார்த்தீங்கன்னா விஜயலட்சுமி அப்படிங்கக்கூடிய நபர் மூலியமா உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு ஆதாயத்தை காணக்கூடிய நாளாக இருக்கப்படும். இந்த மாசமே உங்களுக்கு அவங்கனால பெனிஃபிட்டாக இருக்கும். நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும். சந்தோஷம் 90, பொருளாதார ஏற்றம் 90. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினாக மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ஸோ இந்த ஒரு மாதம் ஆகஸ்ட் மாதம் எல்லாருக்குமே எல்லா விதத்திலையுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோணு கொண்டு ததாசு. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.